ஒரு எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு 4.5 வருஷம் முதலமைச்சராக இருந்தவர், மத்திய உள்துறை அமைச்சரை நான் பார்க்க போனேன், சொல்லிவிட்டு தான் போனேன்றார். அதுவே முதல் தவறு. சென்னையில் நடந்த அண்ணா பிறந்தநாள் விழாவில் பத்திரிகை கண்டிக்கிறார். அதாவது நான் தருமபுரி பக்கம் பிரச்சாரத்துக்கு போனேன், அந்த பயணத்தை ரத்து பண்ணேன், மழையால் ரத்து பண்ணேன், அதுக்கப்புறம் வேறு தேதி குறிச்சிட்டோம். ஆனால் உடனே சொல்கிறாங்க பயணம் ரத்து, அமித்ஷாவை சந்திக்க போகிறாருன்னு பத்திரிகைலாம் பரபரப்பாக எழுதுறீங்க. அமித்ஷா சந்திக்க போகிறேன்னா யார் உங்களுக்கு சொன்னதெல்லாம் கேட்குறாரு. அப்போது முதல் நாள் இரவு பேசியது அமித்ஷாவை சந்திக்க போகவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய அதிகாரப்பூர்வ Twitter ஹேண்டில் எல்லாத்துலேயுமே துணை ஜனாதிபதிக்கு வாழ்த்து சொல்வதற்காக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி போகிறார், இதுதான் விஷயம். சரி, இதெல்லாம் விட்டுருங்க. போனாங்க. அமித்ஷாவை டெல்லிக்கு சென்று தினந்தோறும் கூட சந்திக்கலாம். யார்? அதிமுக பொதுச் செயலாளர். யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. ஏன்னா கூட்டணியில் இருக்கீங்க, நீங்கள் சந்தித்து பேசுவது ஒன்றும் தப்பு கிடையாது. வேறு யாராவது ஒருத்தர் பார்த்து அதை மறைக்கணும்னா நீங்கள் மறைக்கலாம். உங்கள் கூட்டணியில் இருக்கிற அதுவும் ஒரு முக்கியமான ஒரு தலைவர், மத்திய உள்துறை அமைச்சர் பார்க்குறீங்க. சரி, பார்த்துட்டு வந்தீங்களே, கார் மாறி வரீங்க, அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னா ரைட்டு. அதாவது இந்த முகம் துடைத்த விஷயத்தை போட்டு போட்டு டிவியில் காட்டியது ஒரு எரிச்சல். அது அத்தனை முறை போட்டிருக்க வேண்டியதில்லை, எல்லா டிவியும் போட்டாங்க.